கர்த்தருக்கு காத்திரு. காத்திருந்தா என்ன பலன் அப்படின்னு எத்தனை பாயிண்ட் சொன்னேன்?
5 பாயிண்ட்.
5 பாயிண்ட் சொன்னேன். அந்த 5 பாயிண்ட் இப்போ நான் சொல்லலை. எப்படி கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும், அதில் 2 சொன்னேன் இல்லையா? ஒன்று, காலையில் காத்திருக்கணும்.
காலையில் காத்து, திடமனதாய் காத்து,
ரெண்டாவது திடமனதாய் காத்திருக்கணும்.
மூணாவது பொறுமையுடன்.
மூணாவது பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். அந்த மூணாவது பாயிண்ட் தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். சங்கீதம் 40வது அதிகாரம் வாசிங்க.
40.
40வது அதிகாரம்.
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன்.
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார்.
அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார்.
சங்கீதக்காரன் தாவீது அழகா அவன் சொல்ற வார்த்தை பாருங்க. கர்த்தருக்காக நான் எப்படி காத்திருந்தேன்? பொறுமையா காத்திருந்தேன். அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய சமூகத்தில் வந்து நம்ம காத்திருக்கும் போது அவசரமே படக்கூடாது, மிகவும் பொறுமையாக காத்திருக்க பழக வேண்டும். தேவன் என்னோடு கூட பேசும் வரைக்கும் நான் காத்திருப்பேன் தேவனுடைய சமூகத்தில். ஆனால் அன்னைக்கு எல்லா காரியங்களையும் நீங்கள் பாருங்க, தனிப்பட்ட முறையில் ஜெபிக்கிற ஜெபமாக இருக்கட்டும், ஆராதனையாக இருக்கட்டும், ஒரு கல்யாணம் நடக்கிற ஒரு சம்பவமாக இருக்கட்டும், எந்த சம்பவத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் எல்லாத்தையும் என்ன செய்கிறோம் அப்படின்னா பொறுமையை இழந்து அவசரப்படுகிறவர்களாக தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதனால தான் பல நேரங்களில் கர்த்தர் நம்மோடு கூட பேசுவது இல்லை. அவர் பேசுவதற்கு அவர் ஆர்வமுள்ளவராக இருக்கிறார். அவர் நம்ம கூட பேசாம அவர் யாரு கூட பேச போறார்? அவருக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னு தெரியுமா? அவருடைய பிள்ளைகளோட பேசுறத அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க, அல்லேலூயா. அவர் பேசுவதற்கு அவருடைய உள்ளம் ஏங்குகிறது. வேதம் சொல்லுகிறது, எனக்காக காத்திருக்க மாட்டார்களா? நான் சொல்றதை காது கொடுத்து கேட்க மாட்டாங்களா? என் சத்தத்தை கேட்டு செய்யக்கூடிய ஆட்கள் இருக்க மாட்டாங்களான்னு சொல்லி ஆண்டவர் ஒவ்வொரு நாள் என்ன செய்யறாரு? அவர் பெரிதான ஏக்கம் உள்ளவராக இருக்கிறார். சங்கீதக்காரன் தாவீது அழகா சொல்றான் பாருங்க, நான் கர்த்தருக்காக எப்படி காத்திருந்தேன்? பொறுமையோடு காத்திருந்தேன். இன்னைக்கு தேவனுடைய காரியத்துக்கு வரும்பொழுது மாத்திரம்தான் நம்ம பொறுமையை இழக்கிறவர்களாக இருக்கிறோம். தாவீதுடைய வாழ்க்கையில் அவன் பொறுமையா தேவ சமூகத்தில் காத்திருந்ததுனால கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் இஸ்ரவேலர்களுக்கு அவன் ராஜாவாக இருந்தான். கர்த்தர் அவனை கொண்டு பெரிய காரியங்களை செய்தார். ஆனால் அவனுக்கு முன்பதாக அழைக்கப்பட்ட சவுலுடைய வாழ்க்கையில அவனால் ராஜ்யபாரத்தில் என்ன செய்ய முடியல? நிலைக்க முடியல. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? அவன்கிட்ட பொறுமையே கிடையாது, பொறுமையே கிடையாது. நீங்க 1 சாமுவேலின் புஸ்தகம் 13வது அதிகாரத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா, 13வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்களேன். 8, 9 வாசிங்க. அவன் தனக்கு சாமுவேல் குறித்திருந்த காலத்தின்படி 7 நாள் மட்டும் காத்திருந்தான். சாமுவேல் கில்காலுக்கு வரவில்லை. ஜனங்கள் அவனை விட்டு சிதறி போனார்கள். அப்பொழுது சவுல் சர்வாங்க தகன பலியையும் சமாதான பலியையும் என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி சர்வாங்க தகன பலியை என்ன செஞ்சானா? அவன் செலுத்தினான். இந்த சர்வாங்க தகன பலியை அவன் செலுத்தி முடித்த உடனே சாமுவேல் அந்த இடத்துக்கு வருகிறார். அல்லேலூயா. எப்படி சாமுவேல் அந்த இடத்துக்கு வர்றார்? ஆனா சாமுவேல் என்ன சொல்லியிருந்தாரு? நான் வரும் வரைக்கும் நீ காத்திரு. ஒரு ராஜா என்ன வேலை செய்யணுமோ அதை தான் ராஜா செய்யணும். ஒரு ஆசாரியன், ஒரு ஊழியக்காரன் என்ன வேலை செய்யணுமோ சொல்லுங்க, அதை தான் ஊழியக்காரன் செய்யணும். எங்க ஊழியக்காரனுடைய வேலையை சேர்த்து யார் செஞ்சிட்டாரு? ஏன்னா ராஜாவுக்கு என்ன இருக்கு? ஃபுல் பவர் இருக்குல்ல, ஃபுல் பவர் இருக்குல்ல, அதிகாரம் இருக்குல்ல. அதிகாரத்தை எப்படி பயன்படுத்துறான்? தவறான விதத்தில் பயன்படுத்துறான். தேவன் அவனுக்கு பலி கொடுப்பதற்கு, பலி செலுத்துவதற்கு அனுமதி கொடுக்கவே இல்லை. அந்த பலி செலுத்துகிற வேலையை யாருக்கு வச்சிருந்தாரு? ஊழியக்காரனுக்கு தான் வச்சிருந்தார். ஊழியக்காரனுக்கு தான் வச்சிருந்தார் ஆண்டவர். தேவனுடைய சபையில தேவனை மகிமைப்படுத்துறதுக்கு எல்லாரும் முடியும், எல்லாருக்கும் செய்யறதுக்கு ஆண்டவர் உரிமை கொடுத்திருக்கிறார். ஆனா பழைய ஏற்பாட்டின் காலத்தின்படி பார்க்கும் பொழுது சில வேலைகளை, சில காரியங்களை, குறிப்பாக தேவனுடைய காரியங்களை யார் மட்டும்தான் செய்யணும்? ஆசாரியர்கள் மட்டும்தான் செய்யணும். அல்லேலூயா. அதுல ராஜா போய் மூக்க என்ன செய்ய முடியாது, நுழைக்கவே கூடாது. ஆனா இங்க என்ன செஞ்சிட்டா பாருங்க, என்ன செஞ்சிட்டா பாருங்க. அவன் தனக்கு சாமுவேல் குறித்திருந்த காலத்தின்படி 7 நாள் மட்டும் என்ன செஞ்சான்? அவன் காத்திருந்தான். அதுக்கு மேல அவனால காத்திருக்க முடியல, பொறுமை இழந்துட்டான். பொறுமை இழந்துட்டான். ஏன் அப்படின்னா அவனை சுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் அப்படி இருக்குது. என்ன சூழ்நிலை? அதுக்கு மேல உள்ள வசனத்தை நீங்க தள்ளி 1-2 வசனங்கள் தள்ளி படிச்சீங்கன்னா 5வது வசனத்தை படிங்க.
பெலிஸ்தர் இஸ்ரவேலரோடு யுத்தம் இஸ்ரவேலோட யுத்தம் பண்ணும்படி 37,000 ரதங்களோடும்
பாருங்க, பெலிஸ்தியர் இஸ்ரவேலோடு யுத்தம் பண்ணும்படி 30,000 ரதங்களோடும் 6,000 குதிரை வீரரோடும் கடற்கரை மணலத்தனை ஜனங்களோடும் கூட்டி கொண்டு வந்து பெத்தாவேலுக்கு
கூட்டிக் பெத்தாவேலுக்கு கிழக்காக
கிழக்கான மிக்மாசிலே பாளையம் இறங்கினார்கள். இப்ப இஸ்ரவேலர்களுக்கு விரோதமாக பெலிஸ்தியர்கள் என்ன செய்ய போறாங்க? யுத்தம் செய்ய போறாங்க. ஒரு பெரிய யுத்தம் நடக்க போகுது. அப்ப இந்த யுத்தத்திற்கு முன்னாடி கர்த்தருக்கு என்ன செய்யணும்? பலி செலுத்தி இவங்க ஆயத்தமாகணும். சாமுவேல் சொன்னாரு, நான் வந்துருவேன், நான் வந்த பிறகு பலி செலுத்தின போதும், அது வரைக்கும் நீ காத்திரு. ஆனா இவனுக்கு சூழ்நிலையை பார்க்கிறான், பிரச்சனையை பார்க்கிறான், எதிரிகள் பக்கத்துல நெருங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இவனுக்கு பீதி ஆகுது, ஐயோ இன்னும் என்ன செய்யாம இருக்கிறோம், பலி செலுத்தாம இருக்கிறோம், தேவனுக்கு கொடுக்கக்கூடிய கனத்தை கொடுக்காம இருக்கிறோம், யுத்தத்துல நம்ம என்ன செஞ்சிட போறோம், தோத்து போயிருமோன்ற பயம். அப்படியே கீழே வாசிங்களேன். அப்பொழுது இஸ்ரவேலர் தங்களுக்கு உண்டான இக்கட்டை கண்டபோது ஜனங்கள் தங்களுக்கு உண்டான நெருக்கத்தினாலே கெபிகளிலும் முட்காடுகளிலும் கன்மலைகளிலும் துருக்கங்களிலும் குகையிலும் ஒளித்துக் கொண்டார்கள். எபிரேயர் சிலர் யோர்தானை கடந்து காத்து நாட்டிற்கும் கீலேயாத் தேசத்திற்கும் போனார்கள். சவுலோ இன்னும் கில்காலில் இருந்தான். சகல ஜனங்களும் பயந்து கொண்டு அவனுக்கு பின் சென்றார்கள். ஏன்னா அவ்வளவு எதிரிகள் இவனை பின்தொடர்ந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இவனுக்கு பயம். சில நேரத்தில் நாமும் கூட அப்படித்தான் பல சூழ்நிலைகளை பார்க்குறோம், பல பிரச்சனைகளை பார்க்குறோம், பொருளாதார நெருக்கடியை பார்க்குறோம், கடன் பிரச்சனைகளை பார்க்குறோம், சில வியாதிகளை பார்க்குறோம், சில எதிரிகளை பார்க்கும்போது நமக்குள்ள என்ன வந்துடுது? பயம் வந்து. அந்த பயத்தில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றதை என்ன செஞ்சிடறோம்? நிதானத்தை நம்ம இழந்து விடுகிறவர்களாக இருக்கிறோம். அதே போல தான் பாருங்க, இந்த சவுலுக்குள்ள பயம், அவனை சுற்றி இருந்த ஜனங்களுக்குள்ள எல்லாம் பயங்கரமான பயம். ஓடி கொஞ்சம் பேர் ஒளிந்து கொண்டாங்க. இந்த சவுலும் அதுல அவனும் பயங்கரமான பயந்து போனவனாக இருந்தான். 8ஆம் வசனத்தில் வாசிக்கிற பாருங்க, அவன் தனக்கு சாமுவேல் குறித்த காலத்தின்படி 7 நாள் மட்டும் காத்திருந்தான். சாமுவேல் கில்காலுக்கு வரவில்லை. ஜனங்கள் அவனை விட்டு என்ன செஞ்சாங்க? சிதறி போனாங்க. ஆளெல்லாம் பிரிஞ்சு போறாங்க, சிதறி போறாங்க, பயத்துல ஓடி ஒளியிறான். இப்ப சவுலுக்கு இன்னும் இருக்க இருக்க என்ன வருது? பயம், பயம், பீதி அவனை தொடருது, ஒரு நடுக்கம். எதிரிகள் வந்து நம்மளை என்ன செய்ய போறாங்க? கொல்ல போறாங்க. ஆனா கர்த்தர் கைவிட்டுருவாரா? சொல்லுங்க, கர்த்தர் கைவிட்டுருவாரா? கர்த்தர் கைவிட மாட்டார். ஆனா இவனுக்குள்ள என்ன இல்லை? கடவுள் மேல நம்பிக்கை இல்லை, கர்த்தர் மேல நம்பிக்கை இல்லை, கர்த்தர் மேல விசுவாசம் இல்லை, ஊழியக்காரன் மேல இவனுக்கு விசுவாசம் இல்லை. சொன்னா அந்த சொன்ன டயத்துக்கு என்ன செய்யல, வரல என்கிற கோபம், பயம், நடுக்கம் எல்லாம் சேர்த்து இவனுக்குள்ள வந்துருச்சு. இப்ப வாசிக்கிற மாதிரி 9வது வசனம், அப்பொழுது சவுல் சர்வாங்க தகன பலியையும் சமாதான பலியையும் என்னிடத்திலே கொண்டு வாருங்கள் என்று சொல்லி சர்வாங்க தகன பலியை செலுத்தினான். அவன் சர்வாங்க தகன பலியிட்டு முடிகிற போது இதோ சாமுவேல் வந்தான். சவுல் அவனை சந்தித்து வந்தனம் செய்ய அவனுக்கு எதிர்கொண்டு போனான். நீங்க பாருங்க, செய்ய வேண்டிய வேலையெல்லாம் பக்குவமா செஞ்சு முடிச்சிட்டாரு. ஆனா இப்ப என்ன செய்யறாரு? எந்திரிச்சு போய் வந்தனம்.
வந்தனம் செய்கிறார்.
யாருக்கு?
சாமுவேலுக்கு.
செஞ்சது என்னமோ சேட்டை, ஆனா இப்ப என்ன செய்யறாரு? வந்தனம். அவர் மனசுல இடம் பிடிக்கணும்ல, அவர் கோச்சு இருக்கக்கூடாதுல்ல, அவர் நம்ம மேல சங்கடப்பட்டுறக்கூடாதுல்ல, இப்படி செஞ்சிட்டே அவர் நம்ம மேல கோபமான வார்த்தைகளை பேசிடக்கூடாதுல்ல. அதனால போய் என்ன செய்யறாரு அவரு? அவருக்கு மரியாதை செலுத்துறாரு, வந்தனம் செலுத்துறாரு, வணக்கம் சொல்றாரு, கை கொடுத்து அழைச்சி ஒரு கட்டிப்பிடி வைத்தியமெல்லாம் பண்ணி ஊழியக்காரன் எப்படியாவது ஐஸ் வச்சிடணும்னு நினைக்கிறாரு. அல்லேலூயா, சத்தமா சொல்லுங்க. ஆனா நடந்தது என்ன? 11ஆம் வசனம் பாருங்க. நீர் செய்தது என்ன என்று சாமுவேல் கேட்டதற்கு சவுல், ஜனங்கள் என்னை விட்டு சிதறி போகிறதையும் குறித்த நாட்களில் திட்டத்திலே நீர் வராததையும் பெலிஸ்தியர் மிக்மாசிலே கூடி வந்திருக்கிறதையும் நான் கண்டபடியினாலே கில்காலில் பெலிஸ்தியர் எனக்கு விரோதமாக வந்து விடுவார்கள் என்றும் நான் இன்னும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணவில்லை என்றும் எண்ணி துணிந்து சர்வாங்க தகன பலியை செலுத்தினேன் என்றான். அல்லேலூயா. பாத்தீங்களா? நீங்களும் வரல, ஜனங்களெல்லாம் என்ன செய்றாங்க? சிதறி போறாங்க. எதிரிகள் படையெடுத்து என் பக்கத்தில் வந்துகிட்டே இருக்கிறான், என்ன செய்யறதுன்னு தெரியல. அதனால என்ன செஞ்சிட்டேன்? பயத்துல துணிந்து இந்த சர்வாங்க தகன பலி செலுத்திட்டேன். அல்லேலூயா. அதுக்கு என்ன சொன்னாரு சாமுவேல்? சவுலை பார்த்து பாராட்டல.
புத்தியீனமாய் செய்தீர்.
எப்படி சாமுவேல் வந்து சவுலை பாராட்டல.
புத்தியீனமாய்
எவ்வளோ பெரிய ராஜாவா இருந்தாலும் கர்த்தருடைய சமூகத்து வந்தாச்சுன்னா அவர் ஒண்ணும் இல்லை. முதல்ல அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆமா தானே? இவர் ராஜான்னு நினைச்சிருந்தா சாமுவேல் அந்த வார்த்தை என்ன செய்ய மாட்டாரு? ராஜாவுக்கு விரோதமா அந்த வார்த்தையெல்லாம் பேசக்கூடாதுன்னு நினைச்சிருந்திருப்பாரு. நீ ராஜாவா இருந்தாலும் ஆலயத்துக்கு வந்தாச்சுன்னா யார் தான்? தேவனுடைய பார்வையில.
தேவனுடைய பிள்ளை.
ஆமா, தேவனுடைய பிள்ளை. ஊழியக்காரனுக்கு கீழே தான். ஆமாவா இல்லையா?
ஆமென்.
அதிகாரம், அரசியல், அரசாங்கம் இதெல்லாம் எங்க தான்? வெளியில தான்.
வெளியில.
சபைக்குள்ள அது எடுபடாது. அதனாலதான் இங்க அழகாக சொல்லிட்டாரு சாமுவேல் சவுலை பார்த்து, புத்தியீனமாய் செய்தீர், உம்முடைய தேவனாகி கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை கை கொள்ளாமல் போனீர். மற்றபடி கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் உம்முடைய ராஜ்யபாரத்தை என்றென்றைக்கு என்ன செய்வாரு? ஒரு தடவை வாய்ப்பு, ஒரு தடவை வாய்ப்பு. நீ புத்திரமா செஞ்சதை செஞ்சிட்ட.
எப்படி புத்தியமா செஞ்சுட்ட? அந்த வசனத்தை மறுபடியும் படிங்க. ஆ
சாமுவேல் சவுலை பார்த்து, புத்தியீனமாய் செய்தீர்.
ஆ ஆ
உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை கைக்கொள்ளாமற் போனீர்.
ஆ
மற்றபடி கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் உம்முடைய ராஜ்ய பாரத்தை என்றென்றைக்கும் ஸ்திரப்படுத்துவார்.
ஆ அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க. நீ கீழ்ப்படியாம போயிட்ட, புத்தீனமா செஞ்சுட்ட, வார்த்தையை மீறிட்ட, ஆனாலும் உன் ராஜ்யம் என்ன செய்யும்? சிறப்படும். ஆண்டவர் அப்ப ராஜ்யபாரத்தில் என்ன செய்யல?
எடுக்கல.
எடுக்கல. ராஜ்யபாரத்தை பிடுங்கல. ஆண்டவர் சான்ஸ் கொடுக்கிறார். இன்னைக்கு பல பேருடைய வாழ்க்கையில தவறுதலா செஞ்ச காரியத்தை மன உணர்ந்து, ஆண்டவரே நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி யாரும் என்ன செய்யறதில்லை இன்னைக்கு.
கேட்கல.
அப்படி கேட்டு மனம் திரும்பி தேவசமத்தில் வந்து விடுறவங்களை ஆண்டவர் அவர்களை ஸ்திரப்படுத்துகிறார். அவருடைய வாழ்க்கையை உயர்த்தி விடுகிற தேவனாக இருக்கிறார். ஆனால் அந்த சவுலுக்கு அப்படிப்பட்ட ஒரு குணமே இல்லை. அவன் பொறுமையை இழந்து தேவனுக்கு விரோதமான காரியத்தை பல இடங்களில் அவன் என்ன செய்யறான், செய்ததாக வேதத்தில் வாசிக்கிறோம். இதே போல இன்னொரு இடத்துலயும் ஒரு சம்பவத்தை அவன் செய்யறான். என்ன செய்யறான்? ஆண்டவர் சொன்னார், அமலேக்கியர்கள்ட்ட போய் அவர்களை எல்லாரையும் சிறியோர் முதல் முதியோர் வரைக்கும் ஒருத்தரையும் விடக்கூடாது, எல்லாரும் என்ன செய்ய, சங்காரம் பண்ணு ஆண்டவர் சொல்லிட்டார்.
பெரியவர் சங்காரம் பண்ணி
ஆனா இவன் என்ன செஞ்சான்?
ஆடு மாடு
அழகா போனாரு, எல்லாரையும் சங்காரம் பண்ணாரு. ஆமா, கொழுத்த கன்றுகளை மட்டும் என்ன செஞ்சிட்டாராம்?
கொண்டு வந்தார்.
ஏன் அப்படி செஞ்சேன்னு கேட்டா அதுக்கு ஆன்சர் சூப்பரா சொல்றாரு. எப்படி? உம்முடைய தேவனுக்கு பலி செலுத்துறதுக்காக கொண்டு வந்தேன்.
மனுஷன்
அப்ப காரணங்கள் கரெக்டா இருக்கும். தப்பு பண்றவங்க இல்லையா, தப்பு செய்யறவங்க, பேசுறவங்க, காரணம் இல்லாமல் ஏதாவது ஒன்று செய்யறவங்களுக்கு என்ன இருக்கும் கரெக்டா?
பதில்
ஆதாமே ஏன் செஞ்சேன்னா நானா செய்யலை, ஏவாளால் செஞ்சேன். ஏவாளை ஏன் செஞ்சேன்னு கேட்டா நானா செய்யல, இந்த சர்ப்பம் என்னை வஞ்சிச்சிருச்சு. அப்படி இன்றைக்கும் தவறு செய்கிறவர்கள் எதையாவது ஒரு காரணத்தை கரெக்டாக வச்சிருப்பாங்க. அதே போலதான் சவுல் காரணத்தை ரெடியாக வச்சிருக்கிறான். சும்மாவா எடுத்துட்டு வந்தேன், உம்முடைய தேவனுக்கு பலி செலுத்துறதுக்காக எடுத்துட்டு வந்தேன். அப்பதான் ஆண்டவர் என்ன செஞ்சாரு? அவருடைய ராஜ்யத்தை புடுங்கிட்டார், ரெண்டா கிழிச்சிட்டாரு.
புடுங்கிட்ட.
அல்லேலூயா சொல்லுங்களேன், சத்தமா சொல்லுங்க. அப்ப நம்ம வாழ்க்கையில் எது ரொம்ப முக்கியம்?
கீழ்ப்படிதல், பொறுமை.
பொறுமை. தேவ சமூகத்தில் வந்தாச்சுன்னா நல்லதோ கெட்டதோ அங்க எப்படி இருந்து பழகணும்?
பொறுமையா.
பொறுமையா இருக்கணும். வார்த்தையை விட்டுறக்கூடாது, சிந்தனையை மாத்திரக்கூடாது, மாத்தி யோசித்திடக்கூடாது. ஏன் நம்ம நிக்கிற இடம் என்ன இடம்?
பரிசுத்த.
கர்த்தருடைய சமூகம். அல்லேலூயா. கர்த்தருடைய சமூகம் அது மகா பரிசுத்த ஸ்தலம், தேவாதி தேவன் வாசம் பண்ணுகிற இடம். அந்த இடத்திற்குள் நாம் வரும்பொழுது பயத்தோடையும் நடுக்கத்தோடையும் நாம் தேவருடைய சமூகத்தில் காணப்பட வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க. அப்ப வெளியில பொறுமையா இருக்கிறோமோ இல்லையோ, எங்க பொறுமையா இருக்கணும்?
கர்த்தருடைய சமூகத்தில்.
கர்த்தருடைய சமூகத்தில் பொறுமையா இருக்கணும். நம்மளை நடத்துகிற ஒரு ஊழியக்காரரு ஒரு வார்த்தை நம்மளை சொல்லிட்டா கூட அதை ஒரு பெருசாக எடுத்துக்கிட்டு என்ன செய்யக்கூடாது? ஆவிக்குரிய தகப்பன், நம்மளை விசுவாசத்தில் நடத்துகிற தகப்பன், நமக்காக முழங்கால் போடுற தகப்பன்ற எண்ணம் நமக்கு இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்ய மாட்டோம்? அதை நம்ம பெருசுப்படுத்தி சபையில் குழப்பத்தை உண்டு பண்ண மாட்டோம். என்ன கண்டிக்கிறதுக்கு, என்ன கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆவிக்குரிய தகப்பனுக்கு முழு உரிமையே இருக்குன்னு என்னைக்கு நம்ம நினைக்கிறோமோ அன்றைக்கு தேவன் நம்மை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்ப என்ன வேணும் தேவனுடைய சமூகத்தில்?
பொறுமை.
நமக்கு பொறுமை ரொம்ப அவசியம். சபையில எல்லாரும் அன்பா இருப்பாங்கன்னு கேட்டா அன்பா இருக்கணும்ன்றதுதான் தேவனுடைய பிரமாணம். அன்பா இருப்பாங்களான்னு கேட்டா அன்பா இருக்க மாட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு நிறைய பேர் புதுசா ரட்சிக்கப்பட்டு வரவங்க சபைக்குள்ள என்ன செய்யறது இல்ல.
நிலை நிற்பதில்லை.
காந்தியே சபைக்குள்ள ஏன் தெரியல, ஏன் தெரியுமா வரலையா? இயேசு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா ஏன் அந்த கொள்கையை அவர் ஏற்றுக்கொள்ளல? இந்த மதத்துக்குள்ள ஏன் அவர் வரல? கிறிஸ்தவத்துக்குள்ள ஏன் வரல தெரியுமா உங்களுக்கு? அவருடைய சரித்திரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிறிஸ்தவர்கள் அவருக்கு பிடிக்காது. யாரை பிடிக்கும்? கிறிஸ்துவை பிடிக்கும். ஆனா கிறிஸ்தவரை பிடிக்காது. கிறிஸ்து மிகவும் அன்புள்ளவர், அவர் பரிசுத்தமுள்ளவர், சொன்னதை மட்டும்தான் செய்வார். ஆனா அந்த கிறிஸ்தவர்கள் அப்படிப்பட்டவர்கள் இல்லை. கிறிஸ்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் இல்லை? அவரை போல இல்லை. அதனாலதான் அவர் எனக்கு இந்த மதமே வேணான்னு போயிட்டார், இந்த சபையே வேணான்னு போயிட்டார். இதே மாதிரி ஒரே ஒரு உதாரணத்துக்கு காந்தி ஐயாவை சொன்னேன். இந்த மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் வெளியில இருக்கிறவங்க கிறிஸ்தவர்களால யாரை தேட மாட்டேங்கிறாங்க? கிறிஸ்துவை தேட மாட்டேங்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் செய்கிற அநியாயம், அட்டுழியம், அக்கிரமம், பாவம், ஐயோ அவங்க பேசுற பேச்சு, அவங்களுடைய மதியீனம், அவர்கள் நடக்கிற அந்த நடக்கையெல்லாம் பார்க்கிறவர்கள் கிறிஸ்துவை இன்றைக்கு ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனா கிறிஸ்து எல்லாருக்காகவும் ரத்தம் சிந்திருக்கிறாரே, கிறிஸ்து எல்லாருக்காகவும் சிலுவையில மரித்திருக்கிறாரே, உலகத்தில் எல்லா மனிதர்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே இயேசு தம்முடைய ஜீவனவே சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். கைகளை தட்டி உற்சாகமாக ஆண்டவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தலாம். அல்லேலூயா. யாரால ஒருத்தருக்கு இடறல் வருதோ அவர்களுக்கு நான் சொல்லலை, நீங்க உங்க கையில வச்சிருக்கிற வேதாகமமே சொல்லுது. நீங்களும் நானும் படிக்கிற வேதாகமம் சொல்லுது. எப்படி என்னால ஒருத்தருக்கு இடரல் வருதுன்னா எனக்கு ஐயோ என்று வேதவசனம் சொல்லுது. அப்ப நம்ம ஒவ்வொருத்தரும் மற்றவர்களுக்கு யாராக இருக்கக்கூடாது? இடரலாக இருக்கவே கூடாது. நாம் நம்மை தாழ்த்தி கொள்வதனால, பொறுமையா இருப்பதனால எத்தனையோ பேர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு இன்றைக்கு தயாராக இருக்கிறாங்க. நம்ம பொறுமையை இழக்கிறதுனால, பொறுமையா இல்லாததுனால பாருங்க, பல பிரச்சனைகள் ஒவ்வொருவருக்குள்ளேயும் வர்றதுனால சபையில வளர்ச்சி இன்றைக்கு பார்க்க முடியாமல் போய்கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. இங்க யாரும் கடவுளுக்காக தேவனுடைய ஆலயத்துக்கு என்ன செய்யறது இல்லை, வர்றதில்லை. அவர் வந்தா நான் வரமாட்டேன், இவர் வந்தா அவர் வரமாட்டார், அந்த அம்மா வந்தா அந்த அம்மா வராது, இந்த அம்மா வந்தா அந்த அம்மா வராது. இப்படி பலருக்காக, மனிதர்களுக்காக எதை செலக்ட் பண்றோம்? சபையை செலக்ட் பண்றோம். அல்லேலூயா. இருக்கீங்களா? இருக்கீங்களா? இது எல்லாத்துக்கும் ஃபவுண்டேஷன் நீங்க பார்த்தீங்கன்னா என்ன தெரியுமா? பொறுமை. இந்த பொறுமைன்ற ஒரு விஷயம் இல்லாததுனால பல இடத்துல நம்மளால நிலைச்சு நிற்க முடியாம போயிருது. ஆண்டவர் அதை அறவே வெறுக்கிறார். இந்த சவுல் பாருங்க, அவன் விழுந்து போனதற்கு காரணமே பொறுமை இல்லை, பொறுமை இல்லை. அல்லேலூயா. பொறுமை ரெண்டு விதம் இருக்கு, நல்லா பாருங்களேன். பேதுரு எல்லா இடத்துலையுமே அவர் முந்திரி கொட்டை மாதிரி என்ன செய்வார்?
பேசுவார்.
பேசுவார், செயல்படுவார். ஒரு இடத்துல சொல்றாரு, என்ன இந்த மாதிரி என்ன செய்வாங்க, பிடிச்சி சித்திரவதை பண்ணி என்னை கொல்லுவாங்க, என்னை கொலை செய்வாங்க அப்படின்னு சொன்னோடனே பேதுரு என்ன தெரியுமா சொன்னார்?
கொலை செய்வார்கள். அப்படி
நான் இருக்கிற வரைக்கும் உங்களை ஒரு பயனும் தொட முடியாது.
அப்படி ஆகக்கூடாது.
ஒருத்தன் வந்தையான், வந்தவன் என்ன தெரியுமா செஞ்சாவன்? பாட்டையை தடுத்து ஒரே வெட்டு காதை. அல்லேலூயா. எல்லாரும் உட்காந்துருக்காங்க, கேட்குறாங்க, என்னை பற்றி என்ன சொல்கிறீங்க, நான் யாருன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு உடனே எல்லாரும் அமைதியாக இருக்கிறாங்க. பேதுரு மட்டும் சொல்கிறாரு, நீர் ஜீவனுள்ள ஜீவனுள்ள தேவனுடைய
குமாரன்.
இது உனக்கு மாமிசமும் ரத்தமும் வெளிப்படுத்தல மகனே, பரலோகத்திற்கிற பிதாவே இது உனக்கு.
பிதாவே உனக்கு வெளிப்படுத்தினார்.
அதே இன்னொரு இடத்துல நான் அந்த மாதிரி சிலுவையில் மரிக்க போறேன், என்னை கொல்ல போறாங்கன்னு சொன்னோன்னே,
அப்பாலே வசம்.
அப்படியெல்லாம் உங்களை யாரும் தொட முடியாது, நான் இருக்கிற வரைக்கும் உங்க பக்கத்தில் கூட நெருங்க முடியாது. அப்ப ஆண்டவர் என்ன தெரியுமா சொன்னாரு?
அப்பாலே சாத்தானே.
அப்பால இப்போ சாத்தாரே. நல்லது செய்யும் போது பாராட்டுவாரு, கெட்டதை செய்யும் போது சொல்லுங்க. ஆனா நமக்கு பாராட்டுறது மட்டும் தானே பிடிக்குது. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே பாராட்டு மட்டும் போதும், எது வேணாம்?
கடிந்து கொள்றது வேண்டவே வேண்டாம். என்னை எப்பயுமே பாராட்டிக்கிட்டே இருங்க, பாராட்டிக்கிட்டே இருங்க. பாராட்டு வாங்குறவங்க ஒரு நாள் எங்க போயிடுவாங்க? பாதாளத்துக்கு போயிடுவாங்க. கடிந்து கொண்டு சிட்சித்து வழிநடத்தப்படுகிறவர்கள் கட்டாயம் அவர்கள் பரலோகத்துக்கு ஆயத்தமாகி விடுவார்கள். கைகளை தட்டி உற்சாகமாக ஆண்டவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தலாம். அல்லேலூயா. பேதுரு பாருங்க, அவன் அவரை பாராட்டுறான். அவரை பத்தி வெளிப்பாடு சொன்ன உடனே பரலோகமே உனக்கு இதை சொல்லிடுச்சு அப்படின்னார், வெளிப்படுத்திடுச்சு அப்படின்னார். இன்னொரு இடத்துல உங்களை நான் விடமாட்டேன் அப்படின்னும் போது அப்பாட போ சாத்தான் என்றார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப பேதுரு எப்படி செயல்படுறாரு? கடல்ல நடந்து வந்துகிட்டு இருக்கிறாரு, எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க. ஆனா பேதுரு மட்டும் அமைதியா இல்லை. நான் தான் நான் தான் சமாதானமா இருங்கன்னு சொல்றாரு. நீரே ஆனால் நானும் கடல்ல நடக்கட்டும்ன்றியான். எல்லாரும் அமைதியா இருக்கிறான்ல, அது மாதிரி இவன் இருக்கிறான்ல. இவன் என்ன சொல்லிட்டான்? நீங்க தான் வரீங்கன்னா நானும் என்ன செய்யணும்? அப்ப வாப்பான்றார். கடல்ல நடக்கிறான். கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டான். அப்புறம் தான் பாருங்க கடலை பார்க்கறான். சுத்தி அலை அடிக்கிறத பார்த்த உடனே கடல்ல மூழ்கி போகிறான். அவனுடைய கண்ணு இயேசுவின் மேல இருக்கிற வரைக்கும் அவனால கடலை நடக்க முடிஞ்சிச்சு, எல்லாத்தையும் அவனால சமாளிக்க முடிஞ்சிச்சு. அவனுடைய பார்வை வேற பக்கம் மாறும்போது தான் பிரச்சனை பெருசா தெரியுது அவனுக்கு. அது வரைக்கும் இயேசு மட்டும் தான் பெருசா தெரிஞ்சு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில இயேசுவை மட்டும் பார்க்கறதுக்கு ஆலயத்துக்கு வந்தோம்னா இங்க நமக்கு ஆப்போசிட்டா பேசுறது, நடக்கிறது, நடத்துறது எதுவுமே நமக்கு பெருசா தெரியாது. நம்முடைய பார்வையில இயேசு மட்டும் பெரியவராக இருப்பார். நம்ம முன்னேறி கடந்து சென்று கொண்டே இருக்கலாம். நம்முடைய வழியில யாருமே வர முடியாது. நம்முடைய பார்வை அப்பப்ப இயேசுவை விட்டு விலகிறதுனாலதான், சூழ்நிலைகளை பார்க்கறதுனாலதான் இந்த சவுலை போல என்ன செஞ்சிடறோம்? பொறுமையை இழந்து விடுகிறோம். எதிரிகள் நெருங்கி வந்துகிட்டே இருக்கிறாங்க. என் கூட இருக்கிறவனும் பயந்து ஓடி போய் ஒளிஞ்சிட்டான். நான் மட்டும் என்ன செய்ய முடியும்? எனக்காக இன்னும் விண்ணப்பம் பண்ணல, இன்னும் பலி செலுத்தாம இருக்கிறது. எதிரிகள் வந்து என்னை மேற்கொள்வதற்கு முன்பதாக நான் பலி செலுத்தி ஆக வேண்டும் என்று சொல்லி இந்த சவுல் என்ன செய்யறான்? பலி செலுத்துறான். பொறுமையா இருக்க முடியல அவனால. ஆனா அதை ஊழியக்காரர் வந்த உடனே பாராட்டல, நீ புத்தி கெட்டத்தனமான வேலையை செஞ்சு விட்டேன்ட்டாரு. எப்படி வேலை செஞ்சுட்ட? புத்தியீனமாய் செய்தது என்ன? சரி பரவாயில்ல, ஒரு தடவை உன்னை ஆண்டவர் மன்னிக்கிறார், உன் ராஜ்யத்தை கொடுக்க மாட்டார். இனிமேல நீ எப்படி என்ன செஞ்சிடாத, நீ செய்திடாத. அடுத்து ஒரு வேலையை கொடுக்கும்போது அதை நீ கரெக்டாக செஞ்சு முடி. அங்கேயும் செஞ்சான்றீங்களா? செய்யலை. அங்கேயும் அவன் செய்யலை. இப்படி பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, வார்த்தையை என்ன செய்கிறோம்? மீறிக்கொண்டே இருக்கிறோம்.
பொறுமை இல்லாததுதான் அதுக்கு காரணம். வார்த்தையை மீறுறோம், துணிகரமா பேசுறோம், பகையை உருவாக்குறோம், பகையாக நடக்கிறோம். கிறிஸ்துவின் அன்பிலே வளர்க்கப்படுவதற்கு பதிலாக கசப்பான வேர் நமக்குள்ள என்ன செஞ்சிருது? முளைத்து விடுகிறது. இது தேவனுக்கு சந்தோஷம் கொடுக்கிற காரியம் அல்ல, இது பிசாசை சந்தோஷப்படுத்துகிற காரியம். அல்லேலூயா. தேவன் சந்தோஷப்பட்டா நம்முடைய வாழ்க்கை கட்டாயம் உயர்த்தப்படும். தேவன் துக்கப்பட்டார்னா பிசாசுக்கு கொண்டாட்டம். ஆமா தானே? கடைசியில் பாருங்க, இந்த சவுலுடைய வாழ்க்கை அழிஞ்சு போச்சு, வேதத்தில் வாசிக்கிறோம். அதனால் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, யார் என்ன சொன்னாலும் என்ன வந்தாலும் நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டு இருதயத்தில் வச்சுக்கிட்டு வேண்டாததையெல்லாம் கெட்டதெல்லாம் என்ன செய்யணும்? அதுக்கு தான் ரெண்டு காது அழகாக ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். ஒரு காதில் வாங்கி இன்னொரு காதில் அதை விட்டுறணும். நல்லது வரும்போது எடுத்துக்கொண்டு இருதயத்தில் எழுதி வைத்துக் கொள்ளணும். கெட்டது வரும்போது எப்படி வருது அதே மாதிரி இன்னொரு பக்கத்தில் என்ன செஞ்சிடணும்? அதை தள்ளிடணும். அல்லேலூயா. மனசிலாயோ நான் பறஞ்சது புரியுதா நான் சொல்றது? இது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையிலும் ரொம்ப முக்கியம். பல நேரங்களில் நம்ம விழுந்து போவதற்கு காரணம் என்ன? பொறுமையை இழக்கிறது தான் காரணம். வீட்டில் அமைதியாக இருப்போம், யாராவது ஒருத்தர் தொண தொண ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா பாருங்க, அங்கே என்ன வெடிச்சிரும்? பெரிய பூகம்பமே வெடிச்சிரும். கட்டி காத்து வந்த பரிசுத்தம், தேவனோடு கூட வைத்திருந்த அந்த ஐக்கியம், அந்த ரிலேஷன்ஷிப்பு ஒரே நிமிஷத்தில் நம்ம கோவப்படுறதுனால, எரிச்சல் அடைகிறதுனால, கோபத்தை நம்ம வெளிப்படுத்துறதுனால, பொறுமை இழக்கிறதுனால யாரிடத்திருக்கிற ரிலேஷன்ஷிப் போயிருது? கர்த்தரோடு வைத்திருக்கிற அந்த ஐக்கியம் போய்விடுகிறது. நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தம் போய்விடுகிறது. எத்தனை நாட்கள் அந்த பரிசுத்தத்தை பெறுவதற்கு காத்திருந்திருப்போம், எத்தனை உபவாசம் பண்ணி இருந்திருப்போம், எத்தனை ஜெபக்கூட்டத்தில் கலந்திருப்போம், எத்தனை நாட்கள் தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்த அந்த கிருபையை வாங்கி இருந்திருப்போம். யோசித்து பாருங்களேன். ஆனா ஒரே நிமிஷத்தில் என்ன செஞ்சிடறோம்? பொறுமை இழந்து அந்த பரிசுத்தத்தை இழந்துடுறோம், அந்த கிருபையை இழந்துடுறோம், அந்த ஆசீர்வாதத்தை இழந்துடுறோம், அந்த சமாதானத்தை இழந்துடுறோம், அந்த சந்தோஷத்தை இழந்துடுறோம். குடும்பம் அதனால கெட்டே போயிருது. ஆமா தானே? ஆமாவா இல்லையா? எத்தனை குடும்பங்கள் இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் என்ன கருமையான தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு தேவையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இடியே விழுந்தாலும் எப்படி இருக்கணும்? பொறுமையா இருங்க. நம்மளை மிஞ்சி எதுவுமே என்ன செய்ய போறதில்லை, நடக்க போறதே இல்லை. பாருங்க, பலி செலுத்தி முடிக்கிற அடுத்த நிமிஷம் யார் வந்தது? சாமுவேல் வந்தார். கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தான்னா அன்னைக்கு எதிரிகளை என்ன செஞ்சிருக்க முடியும்? சவுலுடைய தலைமையிலேயே முறியடிச்சிருக்க முடியும். ஆமா தானே? தேவன் அவனுக்கு துணையா இருந்திருந்திருப்பார். யுத்தத்தில் அவன் ஜெயிச்சிருப்பான். ராஜ்யத்தை ஆண்டவர் பிடுங்கியிருக்க மாட்டார். பிசாசுனுடைய ஆவி அவனுக்குள்ள புகுந்திருக்காது. அவனும் தீர்க்க தரிசனம் சொன்னவன் தான். ராஜா மாத்திரமல்ல, கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல இறங்கினார். அவன் என்ன செஞ்சானா? தீர்க்க தரிசனம் சொன்னான்.
அப்ப தேவாவியை பெற்றாலும் கூட பொறுமை இழந்து பேசும்போது, பொறுமை இழந்து செயல்படும் போது தேவ ஆவியானவர் விலகி விடுகிறார். அசுத்த ஆவி நமக்குள்ள என்ன செஞ்சிருது? வந்து விடுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த பொறுமையை இழக்க வைக்கிறது யாருடைய வேலை தெரியுமா? மரியாளை குறித்து வேதத்தில் வாசிக்கும் போது விலை உயர்ந்த தைலத்தை கொண்டு வந்து என்ன செஞ்சாலாம்? ஒருத்தன் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டே இருந்தான். என்ன சொன்னான் தெரியுமா?
300 பணத்துக்கு விற்று
அவன் யாரு? அவன் யாரு?
ஜீசஸ்.
அப்படி சொன்னவன் யாரு?
யூதாஸ்.
யூதாஸ் காரியோத்து. யாரு? யூதாஸ் காரியோத்து. பணப்பைய கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்கிறவன், பொருளாளர் அவர் தான் சபையில. யாரு? யாரு? யூதாஸ் காரியோத்து. அவருக்கு சபையில் என்ன பொறுப்பு? பொருளாளர், ட்ரெஸரர். கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த பணத்தை வச்சு புழகிறவங்களாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அல்லேலூயா. இவன் பொறுத்து பொறுத்து பார்த்தான், பொறுமை இழந்துட்டான். பொங்கி எழுந்து சொல்றான் பாருங்க, போய் போய் இதை கொண்டு வந்து ஊத்திக்கிட்டு இருக்க பாரு. என்ன செஞ்சிருக்கலாம்?
300 காசுக்கு விற்று தரித்திர.
பணத்தை சம்பாதிச்சிருக்கலாம். விலை உயர்ந்த தைலத்தை இப்படி வீணாக்குறியே.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் என்ன தெரியுமா சொன்னாரு?
இதை எனக்கு அடக்கம் பண்ணுவதற்கு
நடக்க போறத முன்னக்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு எனக்காக செய்யறாத, உனக்கு என்ன பேசாம இருந்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அது எந்த மரியாள் தெரியுமா உங்களுக்கு? அதான் அது யாரு?